சென்னையில் டைட்டில் பார்க் அருகே பிஸியான சாலையில் திடீரென பள்ளம். ஒரு வினாடி நேரத்தில் மக்களின் உயிர் ஆபத்தில் சென்று அனைவரும் மரண பயத்திற்குள்ளாகினர். இப்படிப்பட்ட அலட்சியமான ஆட்சி மக்களுக்கு தேவையா? மக்களின் உயிர் மீது திமுக ஆட்சிக்கு கவனமில்லையா? இது நம் ஆட்சிதானா? சாலைகளின் அடித்தள பராமரிப்பு எங்கே? ஏன் இவ்வளவு கவனக்குறைவாக இருக்கிறார்கள்? திமுக ஆட்சியை நம்பி ஓட்டு போட்டதற்கு இதுதான் நிலைமையா? பழைய வடிகால் குழாய்கள் எப்போது மாறும்? பாதுகாப்பை விட திட்ட முடிவுகள் முக்கியமா? மக்கள் மீது அக்கறை இருந்தால் இந்த நிலைமை நேர்ந்திருக்குமா? திமுக ஆட்சியின் கவனம் மக்கள் மீது இல்லை. அவர்களின் கவனமானது பணத்தின் மீதே இருக்கிறது. இது மக்களுக்கான ஆட்சி இல்லை. நம் மக்களுக்கு இவ்வளவு பிரச்சனைகள் இருக்க நம் மாநிலத்தின் முதல்வர் ஊட்டியில் உல்லாசமாக கோடை காலத்தை கழித்து கொண்டிருக்கிறார். மேடையில் பேசும் பொழுது மட்டும் மக்களுக்காக உழைக்கின்ற மாதிரி பேசுகிறார். இது ஆனதும் முதலமைச்சர் அவர்களின் நடிப்பை வெளிக்காட்டுகிறது. நாள்தோறும் வரி செலுத்தும் மக்கள் எதிர்கொள்வது பிரச்சனைகளை மட்டுமே. நம் மக்கள் ஏன் நாள்தோறும் இவ்வளவு கஷ்டப்பட வேண்டும்? அவர்கள் பிரச்சனைகளை சரி செய்யத்தானே நீங்கள் இருக்கிறீர்கள். ஒரே ஒரு தடவை திமுகவிற்கு ஓட்டு போட்டு நான்கு வருடம் பெரும் கஷ்டத்தையும் பிரச்சனைகளையும் மக்கள் எதிர்கொள்கின்றனர். விழிக்கணும் அரசே, விழிப்புக்கான கேள்வியும் மக்களிடமிருந்தே வரும். சிந்தியுங்கள், சிந்தித்து வாக்களியுங்கள்.